ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, என்ன தான் எத்தனை வகை சட்னி அரைச்சாலும் அம்மா இட்லி பொடி இல்லையா அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் என்ன மாதிரியே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு என்ன தான் சட்னி இருந்தால் கூட இந்த இட்லி பொடி வச்சு சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வாங்க, எங்கள் வீட்டில் நாங்கள் எப்படி இட்லி பொடி செய்கிறோன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இட்லி பொடி வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கேன். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, உப்பு, மிளகு, சீரகம், பூண்டு, பெருங்காயம், கருவேப்பிலை, மிளகாய் இதெல்லாம் எவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன்றதை வறுக்கும்போது சொல்கிறேன் வாங்க. இந்த கடலைப்பருப்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் எடுக்கும் வறுப்பட. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு பாதி வறுப்பட்ட பிறகு நம்ம உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். உளுத்தம்பருப்பு வந்து ரெண்டு பங்கும் கடலைப்பருப்பு ஒரு பங்கும் எடுத்திருக்கேன் நான். கடலைப்பருப்பு வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன், உளுத்தம்பருப்பு ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். நெய் விட்டு இதை வந்து பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா செவக்க வறுக்கணும். அப்போ தான் சிம்லேயே வச்சு வறுங்க. அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வந்து வறுப்படும். நீங்கள் ஸ்பீடாக வச்சு வறுத்துட்டிங்கன்னா உள்ளே வறுப்படாது, மேலே மட்டும் கலர் மாறி இருக்கும். அதனால் சிம்மில் வச்சு வ வறுத்து எடுங்க. அடுத்து பூண்டு, பூண்டையும் நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு வந்து போட்டு நல்லா பொரியிற அளவுக்கு வருங்க. மிளகு வெடிக்கிற சவுண்டு கேட்கும் நமக்கு, அப்போ வந்து எடுக்கணும். அதே மாதிரி சீரகமும் அதே தான். சீரகம் வந்து பொரியிற சவுண்டு வந்த பிறகு சீரகத்தையும் எடுத்துக்கலாம். நம்ம ஒரு ஒரு பொருளையுமே தனியாக தான் போட்டு வதக்கணும். அப்போ தான் வந்து அது அது தனியாக வறுப்பட்டு அதோடய டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். மொத்தமாக போட்டு ஒன்றா வறுத்தோன்னா ஒரு சிலது வறுப்படும், ஒரு சிலது வறுப்படாது. இந்த இட்லி பொடி நம்ம மாதத்துக்கு ஒரு நாள் தான் செய்வோம். அதனால் எப்போ டைம் இருக்கோ அப்போ மட்டும் இதை செய்யுங்க. ஏன்னா இதில் வந்து எல்லாமே நம்ம வந்து பொறுமையாக செய்ய வேண்டிய, வறுத்து செய்ய வேண்டிய பொருள் இது. அப்போ தான் டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு, பெருங்காயம் எல்லாத்தையும் வந்து நான் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறின பிறகு தான் அரைக்கணும், சூடோடு அரைக்காதீங்க. வறுத்து நல்லா ஆறட்டோன்ட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து மிக்சி ஜாரும் பார்த்திங்கன்னா ஒரு துளி ஈரம் கூட இல்லாமல் நல்லா காஞ்ச மிக்சி ஜாராக எடுத்து அரைச்சிக்கோங்க. இதை வந்து ரொம்ப நைஸாகவும் பவுடர் மாதிரி அரைச்சிடக்கூடாது. ரொம்ப கொர கொரன்னு அரைச்சாலும் சாப்பிட சொல்ல அந்த பருப்பு ஒரு சிலருக்கெலாம் ரொம்ப மென்று மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப கொர கொரனும் இல்லாமல் ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் திட்டமான பதத்தில் நம்ம அரைச்சி நல்லா ஆற வச்சு அதுக்கப்புறம் வந்து பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவோட மீட் பண்ணுறேன். பாய்.